அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, நிந்தவூர் செட்டியாவட்டி என்று சொல்கிறது. காலையில் பாருங்க, மழை பெஞ்சானே அந்த மழையை கட்டி இன்னும் விதைக்காங்க. எப்படி விதைக்காங்க பாருங்க. அவன் மாஷா அல்லாஹ். என்ன மாட்டை வச்சு என்ன எடுத்து போகிறாங்க, விதைக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க? 2, 4, 6, 8, 10 பேர் இருக்காங்க. என்ன வச்சுக்காங்க, என்ன விளைஞ்சிடறாங்க. நிலத்துகளை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொறுமையான ரோட்டோரம் மிக்க நிலம் தானே, பொறுமையான நிலம். நிந்தவூர் என்று சொல்றது கடலாலும் வயலாலும், இந்த முன்னுக்கு கடல், கிழக்கில் மேற்கில் வயலுக்கு பாருங்க. ஆகும் அங்கே ஆறு எல்லாமே இருக்கு. இன்னொரு ஆள் போகிறார், விதைக்கிறதுக்கு போகிறார் பாருங்க. ஆள் செட்டியாவட்டின்னு சொல்லுவேன். என்ன அழகாக செஞ்சிருக்காங்கண்ணா பார்த்தீங்க. அதில் கை சேர்ந்தாங்க பாருங்க, எப்படி தெரிஞ்சுக்காங்க மாஷா அல்லாஹ்னு சொல்லி. பாருங்களேன் எப்படி எப்படி செஞ்சிருக்காங்க. எல்லாம் மரம் நல்லா தூக்கிட்டாங்களா சரி, மரம் பக்கம் வரும். மாஷா அல்லாஹ். வானத்தில் பாருங்க, போகிறாங்க அவனை பார்த்து. பறவைகளுக்கு ஒரு வகையில் தீனாகுது. மாஷா அல்லாஹ். மாட்டை பார்த்தீங்கன்னா எப்படி வேலையாகிறாங்கட்டு மாஷா அல்லாஹ். கஷ்டப்பட்டு உழைக்காங்க. பாருங்க, இவர் இப்போ நெல் எடுக்க பழத்து கொண்டு போய் தூவ போகிறார், விதைக்க போகிறாங்க. எல்லாம் துப்புரவு செஞ்சாச்சு பாருங்க. எல்லாம் வெட்டுறாங்க. எல்லாம் என்னடா துப்புறாங்க பாருங்க. எல்லாம் ஒரே சீராக உழவிருக்காங்களே. நாங்கள் மாட்டால் கொண்டு வராங்க, எடுத்து போகிறார் பாருங்க. எடுத்து போய் நெல்லை தூவார், தூவி விட்டாங்கன்னா மரம் முளைச்சிடும் இன்ஷா அல்லாஹ்.
அண்ணா கொண்டு வராங்க பாருங்க. வேலை செய்கிறாங்க. அண்ணா அண்ணா நெல் தூக்குறாங்க பாருங்க. அப்போ கொண்டு வராங்கலாம். நெல் தூவி விதைக்க போகிறாங்க. அவங்க மம்பட்டி அதில் வேலை செஞ்சு கொட்டிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு போட்டு பதப்படுத்தி போட்டு தான் செஞ்சுவாங்க பாருங்க. இந்த ஒரு ஆக்களும் ஒரு தோல்லையும் இருக்கிறது நெல் வச்சுக்கிறாங்க. அதுக்கு என்ன கொண்டு வராங்க, நான் என்ன தூக்குறாங்க. அன்றைக்கி மெல்ல தூக்கினாங்கன்னா வராது முதல் நெல் முளை மொதல் வந்துடும். என்ன மாட்டாலே செய்கிறாங்க. திரும்ப எடுக்கார் அந்த இடத்துக்கு போகிறேன் நெல். எடுத்துக்கொண்ட என்ன என்ன அறிஞ்சு வரேன். சுருக்கி காலை பதிஞ்சாலும் உலக காலுக்கு வரதுக்கு இந்த மாதிரி நிலைமை இல்லை. நடத்தி போகிறது பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. மாஷா அல்லாஹ். நல்லா அழகாக வச்சுக்கிறீங்க. அந்த மாடு வருது. மாடு வண்டியில் பூட்டி உழவி தான் அதை கொடுத்து போட்டு நான் திரும்ப வாழை அதுக்கு அது வாழை.
அப்படியே நீங்கள் போடாதாம்மா. மாஷா அல்லாஹ். அவ்வளோ நெல் தான். இவனை ஓலமாக முடிச்சு ஹலாலாச்சும் பாதிக்கலாம். அல்லாஹ் கொடுத்த பூமி வேலை செய்யலாம். மாஷா அல்லாஹ். இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் நிறைய நிந்தவூர் ரோடு, மெயின் ரோடு, அதுக்கு பக்கத்தில் இது செட்டியாவட்டேன்னு சொல்கிறோம்.